காங்கிரசுக்கு விழுந்த சவுக்கடி, வரலாறை நோண்டி எடுத்து மோடி ஆவேசம். மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பிரதமர் narendramodi உரையாற்ற இருந்த நிலையில் அவர் அவைக்கு வந்தால் அசம்பாவிதம் நிகழக்கூடும் என்பதால் அவரிடம் வர வேண்டாம் என தான் கேட்டுக் கொண்டதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கூறினார். இந்த நிலையில் மாநிலங்களவையில் நடத்தப்பட்ட விவாதத்தில் பங்கேற்று பிரதமர் narendramodi உரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: உலகின் முக்கிய பொருளாதாரங்களில் நம் நாட்டின் வளர்ச்சி இன்று மிக அதிகமாக இருக்கிறது. india அனைத்து துறைகளிலும் நம்பிக்கையான இந்தியாவாக திகழ்கிறது. பல நாடுகளுடன் india வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகிறது. சமீபத்தில் தாங்கள் ஒன்பது ஒப்பந்தங்களை இறுதி செய்திருக்கிறோம். இவற்றில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளுடனான ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் முதல் காலாண்டு முடிந்துவிட்டது. ஆனால் இந்த இரண்டாவது காலாண்டு கடந்த நூற்றாண்டில் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் இரண்டாவது காலாண்டை போலவே உறுதியானது. இந்த இரண்டாவது காலாண்டும் அதே அளவுக்கு சக்தி வாய்ந்ததாகவும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதை நோக்கி அதே வேகத்தில் முன்னேறும் என்பதையும் நான் உறுதியாக காண்கிறேன் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், இன்று நாட்டின் ஒவ்வொரு பிரஜையும் ஒரு முக்கியமான இலக்கை எட்டியுள்ளதாக உணர்கிறார்கள். தற்பொழுது நாம் நிறுத்தவோ அல்லது திரும்பி பார்க்கவோ கூடாது. நாம் வேகமாக முன்னேறி நமது இலக்குகளை அடைந்தாக வேண்டும். நாம் அந்த திசையில் பயணிக்கிறோம். உலகின் முக்கிய பொருளாதாரங்களில் india இன்று குறிப்பிடத்தக்க உயர் வளர்ச்சியை பெற்று திகழ்கிறது. விரைவான வளர்ச்சியும் குறைவான பணவீக்கமும் கொண்ட இந்த அரிய சூழல் நமது பொருளாதாரத்தின் வலிமைக்கும் மீள்தன்மைக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். சுதந்திரம் பெற்ற நேரத்தில் நம் நாடு உலகின் ஆறாவது பெரிய பொருளாதாரமாக இருந்தது. இருப்பினும் இடைப்பட்ட ஆண்டுகளில் உருவான தவறான ஆட்சி காரணமாக நமது தரம் பதினோராவது இடத்துக்கு விழுந்தது. இன்று நாம் மூன்றாவது இடத்தில் இருக்கிறோம். இன்று நாம் மூன்றாவது இடத்தில் இருக்கும் பொருளாதாரமாக மாறுவதை நோக்கி வேகமாக பயணிக்கிறோம். உலகின் மிகவும் வளமான நாடுகள் கூட வயதாகி வருகின்றன. அவற்றின் மக்கள் தொகை நாம் முதியவர்கள் என்று அறியும் வயதை எட்டியுள்ளது. அதே நேரத்தில் நமது நாடு நாளுக்கு நாள் இளமையாகி வருகிறது. இது இளம் மக்கள் தொகை கொண்ட நாடு என்றார் அழுத்தமாக. மேலும் அவர், இன்று உலகம் ஒரு புதிய உலக ஒழுங்கை நோக்கி வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் மீது நாட்டம் அதிகரித்து வருவதை தெளிவாக காண முடிகிறது. உலகின் நண்பனாகவும் உறவினராகவும் திகழ்வதோடு இன்று நாம் பல நாடுகளுக்கு நம்பிக்கைக்குரிய பங்காளியாக இருக்கிறோம் என்றும் பிரதமர் narendramodi நெகிழ்ச்சியோடு பேசினார்.